வணக்கம் நண்பர்களே, நம்ம thalapathy vijay அவர்களுடைய jananayagan, நம்ம sivakarthikeyan அவர்களுடைய பராசக்தி மற்றும் நம்ம prabhas அவர்களுடைய rajasaab, இந்த மூன்று பெரிய படங்கள் வந்துட்டு இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ பொங்கல் பத்து நாள் லீவுக்கு பெரிய ஒரு ட்ரீட்டு இந்த மூணு படங்கள் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மூன்று படங்களில் எந்த படத்துக்கு அதிகமான வசூலாக வாய்ப்பு இருக்குது, எந்தெந்த படங்களுக்கு எந்தெந்த ஏரியாலையெல்லாம் அதிக வரவேற்பு இருக்குது, அண்ட் இந்த படங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்குது, அண்ட் இந்த படங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்குது, இந்த படத்தை எப்படியெல்லாம் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க மூவி டீம், இதெல்லாத்தையுமே இந்த இடத்துல நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நான் தான் உங்கள்
Murugan. Thank you your honour, thank you.
முதல்ல ட்ரைலர்லேருந்து நம்ம ஆரம்பிப்போம். ஸோ jananayagan திரைப்படத்தினுடைய ட்ரைலர் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு மில்லியன் வியூஸ் எல்லாம் ஒரே நாளில் வாங்கி மிகப்பெரிய ஒரு ரெக்கார்டே வந்து படைச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் திடீர்னு அதையே மீறுற அளவுக்கு நம்ம பராசக்தி திரைப்படத்தினுடைய ட்ரைலர் வந்துட்டு எக்கு தப்பாக வியூஸ் எல்லாம் எகிரி போயிட்டு இருந்துச்சு. பட் அது நம்ம எல்லாருக்குமே தெரியும், அது பாட் வச்சு கிரியேட் பண்ண வியூஸ் தான். அண்ட் அப்படியே rajasaab திரைப்படத்தினுடைய ட்ரைலருக்கு வந்தோம்னா ரெண்டு ட்ரைலர் விட்டுருக்காங்க, ரெண்டுமே ஒரு நல்ல வியூஸை பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நம்ம prabhas அவர்களுடைய முந்தைய திரைப்படங்களான சலாரு இல்லை கல்கி, அந்த ட்ரைலர் பண்ண அளவுக்கு மிகப்பெரிய ரெக்கார்டு இந்த ட்ரைலர் பண்ணலை. பட் ஓரளவுக்கு நல்ல வியூஸாகவே போயிருந்துச்சு, அதுவும் நம்ம prabhas அவர்களுக்காக அப்படின்னே சொல்லலாம். அடுத்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்தோம்னா jananayagan திரைப்படத்திற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரொம்பவுமே அதிகம். ஏன்னா நம்ம thalapathy vijay அவர்களுடைய கடைசி திரைப்படம். ஸோ அதற்காகவே கூட்டம் கூட்டமாக போய் பார்ப்பாங்க. அதையும் தாண்டி குடும்பங்கள் கொண்டாடுற மாதிரியான ஒரு ஸ்கிரிப்ட், பகவந்த் கேசரி திரைப்படம் வந்துட்டு நல்ல ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர். அதை அப்படியே ரீமேக் பண்ணதுனால தமிழ்நாட்டில் வந்துட்டு ஃபேமிலி ஆடியன்ஸுமே இந்த ஒரு திரைப்படத்திற்கு அதிகமாக வந்து பார்க்க தான் போகிறாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்போ jananayagan திரைப்படத்திற்கு தமிழ்நாட்டில் ஒரு சூப்பரான ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி கேரளாலையுமே ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கலாம். ஏன்னா கேரளாலையுமே நம்ம vijay அவர்களுக்கான ஃபேன்ஸ் ரொம்பவுமே அதிகம். ஸோ அங்கேயுமே நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கும். பட் ஆந்திரா சைடு போனோம்னா அங்கே தான் கொஞ்சம் அடி வாங்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம prabhas அவர்களுடைய திரைப்படமுமே வருது, அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அதையும் தாண்டி இந்த திரைப்படத்தினுடைய கதை வந்துட்டு பகவந்த் கேசரி திரைப்படத்தினுடைய கதை அப்படிங்கிறதுனால அவங்க ஆல்ரெடி அந்த படத்தையெல்லாம் பார்த்து முடிச்சிட்டாங்க, அந்த கதை என்னன்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ அதே ரீமேக் படம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே வர்றதுனால பெருசாக இந்த திரைப்படத்தின் மேலே ஆந்திரா மக்கள், தெலுங்கு பீப்புள் வந்துட்டு கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம vijay அவர்கள் நடித்த மாஸ்டர் திரைப்படத்தையே எடுத்து நம்ம ராம் சரணோ இல்லை மகேஷ் பாபுவோ ரீமேக் பண்ணி அதை தமிழ் டப்பிங்கில் ரிலீஸ் பண்ணாங்கன்னா நாம் அதை பெருசாக கண்டுக்க போவோமா? கண்டுக்க கூட மாட்டோம். அதாவது அது மாஸ்டர் ரீமேக்குப்பா, அதை யாருப்பா பார்த்துட்ருப்பான்னு சொல்லிட்டு நாமெல்லாம் கண்டுக்காமல் கடந்து போயிடுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் தெலுங்கு பீப்புளுமே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி அவங்க பகவந்த் கேசரி பார்த்ததுனால இந்த படத்திற்கு கொஞ்சம் அங்கே ரீச் கம்மியாக இருக்கும். அதையும் தாண்டி rajasaab, அதாவது prabhas அவர்களுடைய திரைப்படம் ரிலீஸ் ஆகிறதுனால அதுக்கு தான் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும்னே சொல்லலாம். இதுதான் சவுத் இந்தியாவில் நம்ம jananayagan திரைப்படத்தினுடைய நிலைமை. அதுவே நார்த் இந்தியாவுக்கு போனோம் அப்படின்னா அங்கே ஹிந்தி டப்பிங்கில் ஜனநேட்டா அப்படிங்கிற பேரில் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ ஹிந்தியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் சில திரைப்படங்கள் வருது, அது கூட காம்படிஷனாக இந்த ஜனநேட்டா அப்படிங்கிற திரைப்படம் வர்றதுனால ஸோ மற்ற திரைப்படங்களுடைய விமர்சனம், அப்புறம் இது எப்படி இருக்குது அப்படிங்கிற விமர்சனம், இதெல்லாமே கலந்து தான் நார்த் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சர்வை பண்ணுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க முடியும். ஸோ நார்த் இந்தியாவில் கூலி திரைப்படம் வந்துட்டு நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிச்சு. அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணிட்டாவே போதும், jananayagan ஓரளவுக்கு நார்த் இந்தியாலையுமே நல்ல கலெக்ஷன் எடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் நம்ம thalapathy vijay அவருடைய அரசியல் வசனங்கள், அப்புறம் அவர் பாலிடிக்ஸ்க்கு வந்தக்கப்புறம் என்னென்ன பண்ண போறாருங்கிற விஷயத்தையெல்லாம் அந்த படத்திலே காட்டியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் நம்ம பீப்புளுக்கு வந்து நல்லாவே கனெக்ட் ஆகும். அவர் அரசியலுக்கு வந்தாருன்னா அடுத்து எப்படி எப்படியெல்லாம் இருக்க போகுதுன்னு நம்ம பார்த்து ரசிக்கலாம். நார்த் இந்தியன்ஸோ இல்லை மற்ற ஸ்டேட் ஆட்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது அவ்வளோக்கா ரசிக்கும்படியாக இருக்குமா, அவங்களுக்கெல்லாம் அது கனெக்ட் ஆகுமா அப்படின்னு தெரியலங்க. அடுத்து பராசக்தி திரைப்படத்தினுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா ஒரு ஸ்ட்ராங்கான ட்ரைலர் கொடுத்துருந்தாங்க. அண்ட் ஸ்கிரிப்ட் வைஸ் ரொம்பவுமே ஒரு ஸ்ட்ராங்கான திரைப்படமாக இது இருக்கும். மேக்கிங் வைஸ்மே ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அது ட்ரைலர் பார்த்தாவே கிளியராக தெரியுது. ஸோ தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பராசக்தி திரைப்படத்தின் மேலே இருக்குது. அண்ட் இந்த ஒரு திரைப்படம் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக பேசுறதுனாலேயே தமிழர்களுடைய ஆதரவு அதிகமாகவே இருக்கும். அந்த தமிழ் ரிலேட்டடான டைலாக்ஸ் எல்லாம் அதிகமாக இந்த திரைப்படத்தில் வர்றதுனால தமிழர்கள் மத்தியில் ஒரு நல்ல பேரை இந்த திரைப்படம் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பட் இந்த படம் நார்த் இந்தியாவில் சுத்தமாகவே ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா அவங்க எல்லாருமே இந்தியா ஃபுல்லாக ஒரே மொழியை கொண்டு வரணும், அதுவும் ஹிந்தி மொழியை கொண்டு வரணுங்கிற ஒரு மைண்ட் செட்டோட நார்த் பீப்புள் இருக்கிறப்போ அவங்க இந்த திரைப்படத்தை நிராகரிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாகவே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஹிந்தியில் இந்த திரைப்படம் ரிலீஸே ஆகலைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரகு தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படம் வந்துச்சு. அந்த படமுமே இந்த மாதிரி ஹிந்தியை எதிர்க்கிற மாதிரியான ஒரு திரைப்படம் தான். ஐ மீன் ஹிந்தி திணிப்பை எதிர்க்கிற மாதிரியான திரைப்படம். அந்த படம் வந்துட்டு ஹிந்தி டப்பிங்கில் ரிலீஸ் பண்ணவே இல்லை. வெறும் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா இந்த நாலு லாங்குவேஜில் தான் ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி நார்த் இந்தியன் ஆடியன்ஸை சுத்தமாக அட்ராக்ட் பண்ணாத ஒரு திரைப்படம் இந்த பராசக்தி. வெறும் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இந்த ரீஜனில் தான் நல்லா ஓடும்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்துட்டு rajasaab. ஸோ rajasaab வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாரர் காமெடி திரைப்படமாக வரப்போகுது. ஸோ இந்த ஒரு திரைப்படத்திற்கு எல்லா பக்கமுமே நல்லாவே ரீச் இருக்குது. அதாவது எல்லா ஆடியன்ஸுமே நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்குற மாதிரியான ஒரு திரைப்படமாகத்தான் இந்த ஸ்கிரிப்ட் இருக்குது. ஆனால் இந்த ட்ரெய்லர் பார்க்குறப்போ சில இடங்கள்ல அந்த விஎஃப்எக்ஸ் ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. ஒரு prabhas சார் நடிக்கிறக்கூடிய திரைப்படம் எவ்வளவோ கோடிகள் போட்டு எடுத்திருப்பாங்க. அப்படி இருக்கிறப்போ ஏதோ ஒரு லோ பட்ஜெட் திரைப்படத்தில் இருக்கிற விஎஃப்எக்ஸ் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. அது பார்க்கவே வந்துட்டு அவ்வளோ அட்ராக்டிவாகவே இல்லை. என்னடா இது ஏதோ பொம்மை படம் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் கொடுக்குது. அந்த மாதிரி ஒரு விஎஃப்எக்ஸ் ஒர்க் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனாலேயே நிறைய இடங்கள்ல இந்த திரைப்படத்தின் மேலே இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏதோ prabhas இருக்காரு அப்படிங்கிறதுனால தான் போய் பார்ப்பாங்களே தவிர மற்றபடி இந்த படத்தின் மேலே எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லை. அப்படி இருந்துமே இந்த படம் ரிலீஸ் ஆகட்டும், ஆகி ஒரு நல்ல பேய் படம் காமெடியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்துச்சு அப்படின்னா இந்தியா ஃபுல்லாக இந்த படம் ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் இந்த மாதிரி திரைப்படங்கள் நிறையா வந்துருச்சு. இந்த பேயை வச்சு காமெடி, அதாவது நம்ம ஊர்லேயே கூட காஷ்மோரா, டிடி ரிட்டர்ன்ஸு, இப்போ டிடி நெக்ஸ்ட் லெவலு, இந்த மாதிரியான திரைப்படங்கள் எல்லாம் இப்படி தான் காமெடி ஹாரர் ஃபிலிம் தான். ஸோ அந்த ஜேனரில் தான் வந்திருக்காங்க. ஸோ பார்ப்போம் இது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்ட்டு. பட் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வைஸ் jananayagan அல்லது rajasaab அல்லது பராசக்தி இந்த மூணில் எது எக்ஸ்பெக்டேஷன்ஸோட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியா ஃபுல்லாமே ஜனநாயகனுக்கு தான் அதிக எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. ரெண்டாவது இடத்துல நம்ம ராஜசாபை சொல்லலாம். ஸோ ராஜசாப் வந்துட்டு ஒரு லோ எக்ஸ்பெக்டேஷனாக இருந்தாலும் இந்தியா ஃபுல்லாக ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மூணாவது இடத்துல பராசக்தி, தமிழ்நாடு கேரளா இந்த மாதிரியான ரீஜனில் மட்டும் நல்லா ஓடும்னு நினைக்கிறேன். ஸோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வைஸ் பார்க்குறப்போ ஜனநாயகன் தான் டாப்பில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அடுத்து ப்ரொமோஷன்லாம் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பராசக்தி டீம் தான் இதில் மேலே இருக்காங்க. ஸோ எப்படின்னா ஆடியோ லான்ச் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அதுக்கப்புறமா வேர்ல்ட் ஆஃப் பராசக்தின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸிபிஷன் வந்துட்டு சென்னையில் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த எக்ஸிபிஷனுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் மேலே ஆட்கள் வந்துட்டு போனதாக சொல்லப்படுகிறது. ஸோ இந்த மாதிரி நல்லாவே வந்துட்டு பராசக்தி திரைப்படத்தை ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே அரசியல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஜனநாயகன் வந்துட்டு கடைசி திரைப்படம் vijay அவர்களுக்கு. ஸோ அதனால் ஸோ பராசக்தி திரைப்படத்தை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் வச்சிருக்காங்க இல்லையா, அவங்க டிஎம்கே சேர்ந்தவங்க. ஸோ அதனால் vijay அவர்களுக்கு எதிராக இறக்கி விட்டு ஒரு மாதிரி பாலிடிக்ஸ் பண்ணுறாங்கன்னு புரியுது. இதில் இன்னொரு அல்டிமேட்டான பாலிடிக்ஸ் என்னன்னா, ஜனநாயகன் திரைப்படம் ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுது இல்லையா, அந்த படம் ஒரு பத்து நாள் தான் ஓடும். ஓடி முடிச்ச உடனே மங்காத்தாவை வேற ரிலீஸ் பண்ணுறாங்க நம்ம சன் பிக்சர்ஸ். ஸோ ஜனநாயகனுடைய அந்த வைப்பில் இருக்கிறவங்க எல்லாரையுமே மங்காத்தா வைபுக்கு மாற்றி விட்டுருவாங்க. ஸோ மறுபடியும் அந்த தலை thalapathy அப்படிங்கிற மாதிரியான சண்டையெல்லாம் கிரியேட் ஆகும் இல்லையா, அதுக்கு தான் பிளான் பண்ணி மங்காத்தாவை கரெக்டாக ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி ரீரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எவ்வளோவோ நாட்கள் கேட்டிருக்காங்க மங்காத்தா ரீரிலீஸ் பண்ணுங்க பண்ணுங்கன்னு ஃபேன்ஸ் வந்துட்டு எவ்வளோவோ தடவை கேட்டும் சன் பிக்சர்ஸ் பண்ணதே கிடையாது இது வரைக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க அப்படின்னா இதுலேயுமே ஒரு பாலிடிக்ஸ் ஒளிஞ்சிருக்குன்னு கிளியராகவே தெரியுது. ஸோ அடுத்து ஜனநாயகன் திரைப்படத்துடைய ப்ரொமோஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மலேசியாவில் ஒரு மிகப்பெரிய ஆடியோ லான்ச் வந்துட்டு கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது சூப்பரான ஒரு ப்ரொமோஷன் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதையும் தாண்டி நம்ம ஹெச் வினோத் டேரக்டர் இருக்கார்ல, அவர் வந்து ஏதோ ஒரு இன்டர்வியூ கொடுத்தாருன்னா நல்லாயிருக்கும். ஸோ யூடியூப்பில் இன்டர்வியூ கொடுத்தாங்கன்னா இன்னும் அந்த படத்தின் மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து rajasaab திரைப்படத்தினுடைய ப்ரொமோஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அது போக ரெண்டு ட்ரைலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்டு அதே மாதிரி ஜனவரி ஏழாம் தேதி வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட்டுமே கண்டக்ட் பண்ண போகிறாங்க நம்ம rajasaab மூவி டீம். ஸோ இதெல்லாம் தான் அவங்களுடைய ப்ரொமோஷன் ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது. ஸோ ஆக மொத்தத்தில் ப்ரொமோஷன் வைஸ் வந்துட்டு பராசக்தி நல்லாவே லீட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். எது எப்படியோ நண்பர்களே, மூன்று படங்கள் வந்துட்டு பெரிய படங்கள் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ தமிழ்நாட்டிலலாம் மிகப்பெரிய ஒரு செலப்ரேஷனாக தான் இருக்க போகுது. ஸோ இந்த மூன்று திரைப்படங்களில் நீங்கள் எந்த படத்திற்கு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த பொங்கல் ஒரு சூப்பரான பொங்கலாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புவோம். சரி, ஓகே நண்பர்களே, உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.